Hello friends, hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம வந்து Sachana-வோட அந்த மைக் பஞ்சாயத்து பற்றி பேசலாம். அதுக்கப்புறம் வந்து அன்ஷிதா, தர்ஷிகா, அப்புறம் விஷால் இந்த லவ் கண்டென்ட் பற்றி பேசலாம். அங்கே பேச எதுவும் இல்லை, ஆனால் அது ஒரு கண்டென்ட்டாக போயிட்டுருக்கிறதுனால பேசி தான் ஆகணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக், வீடியோஸ் பிடிச்சிருந்தாலும் ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன பேசலான்னா மைக் பஞ்சாயத்து. இது வந்து Sachana வந்து மைக்கை சரியாக போடலன்னு பிக் பாஸ் கிட்டேருந்து ரூல்ஸ் வந்திருக்கு. ஐ மீன் மைக்கை சரியாக போடுங்க சொல்லுங்கள் அப்படின்னு. எப்பயும் மைக் யாராவது சரியாக போடலன்னா பக்கத்தில் இருக்கவங்க தான் டாஸ்க் பண்ணணும். ஸோ பக்கத்தில் முத்துக்குமார் உட்காந்துருந்ததுனால முத்துக்குமார் டாஸ்க் பண்ணுறாரு, தீபக் சொல்லி டாஸ்க் பண்ணுறாரு. ஸோ அந்த இடத்துல Sachana சிரிக்கிறாங்க. ஸோ தீபக் வந்து சிரிக்காதம்மா, அவர் வந்து உனக்காக தான் டாஸ்க் பண்ணுறாரு, நீ சிரிக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த இடத்துல தீபக் மேலே எந்த தப்பும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் Sachana வேணும்னே வம்பிழுத்த மாதிரி தான் இருந்தது தீபக்கை. இப்போ நீங்கள் கேப்டனாக இருக்கீங்கல்ல, இப்போ நான் என்ன வம்பிழுத்தாலும் நீங்கள் சைலண்ட்டாக தானே போய் ஆகணும், இல்லைன்னா உங்கள் பேட்ச் காலி ஆகிடும்ல அப்படின்ற மாதிரி வம்பிழுத்த மாதிரி தான் இருந்தது. இல்லை அதில் அந்த இன்டென்ஷனில் இழுத்தாங்களா, இல்லை நான் என்ன பேசினாலும் யாரும் என்னை இந்த வீட்டில் கேள்வி கேட்க முடியாது, நீங்கள் என்ன கேள்வி கேட்டிங்கன்னா ஹோஸ்ட் வந்து உங்களை கேள்வி கேட்பாரு அப்படிங்கிற இன்டென்ஷனோடு இழுத்தாங்களா, இல்லைனா இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஜி என்னது டாப் ஃபைவ்ல இவங்க இருக்காங்க அப்படின்னு இவங்களே ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காங்க இல்லைங்களா, ட்ரீம் வேர்ல்டு, அதுக்குள்ளே ஓவர் கான்ஃபிடென்ஸில் இந்த இந்த வம்பை இழுத்தாங்களா அப்படின்னு தெரியல. எது எப்படியா இருந்தாலும் அவங்க சரியில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. சரி, ஓகே, இப்போ நம்ம இதுக்கு பேக் டு ஃபார்ம் வருவோம். இப்போ வந்து அவர் சொல்கிறார், நீங்கள் ஏம்மா சிரி நீ சிரிக்க சிரிக்கக்கூடாதுல்ல, நீ ஏன் சிரிக்கிற, உனக்காக தானே அவர் டாஸ்க் பண்ணுறாரு அப்படின்னா என்ன சிரிக்கக்கூடாது நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு. இல்லைம்மா நீ சிரி எல்லாம் பண்ணு, இப்போ வந்து மைக் நீ வந்து அந்த முடி வந்து சரியாக போடாதனால தான் மைக் சரியாக போடலன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட். இது நான் சொல்லலை, பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட். அப்போ நீ போடாதனால இன்னொருத்தர் பனிஷ் பண்ணால் அந்த இடத்துல நீ சிரிக்கக்கூடாது இல்லைன்னா அப்போ சிரிக்கிறது மனித இயல்பு, சிரிக்கக்கூடாதான்னு அந்த பொண்ணு என்னென்னவோ பேசுது. அப்போ அந்த மாதிரி உன் சிரிக்கிறத நான் தப்புனே சொல்லலம்மா, நீ வந்து தனி நீ சிரிச்சுக்கோ என்ன வேணால் பண்ணிக்கோ, பட் ஆனால் உனக்காக ஒருத்தர் டாஸ்க் பண்ணுறாருன்னும் போது அந்த இடத்துல நீ சிரிக்கக்கூடாதுல்ல, அந்த இடத்துல நீ சிரிக்கக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு. ஆக்சுவலி அது நியாயமாக பார்த்தா முத்து கேட்டிருக்கலாம். முத்து தான் Sachana Sachana வந்து தங்கச்சியாவே ஏற்றுக்கிட்டாரே, அதனால் அவர் கேட்கல. பட் ஆனால் கேப்டன்ன்றதில் இவர் கேட்டுட்டு இல்லை திருப்பி இந்த இவங்க வந்து இது மாதிரி மைக் போடாமல் ஏதோ ஒன்று விளையாட்டாக பண்ணிட்டாங்க, அதாவது சீரியஸாக எடுத்துக்கக்கூடிய விஷயம், நீங்கள் சிரிச்சிட்டே பண்ணி திருப்பி இதை பண்ணால் திருப்பி நான் தானே பதில் சொல்லணும் பிக் பாஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி அவர் அவரோடதுக்காக அவர் எடுத்து வைக்கிறாரு. அது கரெக்டு தான், தப்பும் கிடையாது. இவங்க தான் ஹோஸ்ட் வந்து வீக்கெண்டில் வந்து இது தப்புமா இதை கரெக்ட் பண்ணிக்கோன்னு சொன்னாலுமே சரி சார்னு சிரிச்சிட்டே தான் சொல்லுவாங்க. ஹோஸ்ட்டும் கேட்பார், நான் தப்புன்னு சொல்லிட்டுருக்குமா, சரி சார் அப்படின்னு சிரிக்காதமானாலும் திருப்பி சிரிச்சிட்டு தான் சொல்லுவாங்க. ஸோ வந்து எப்படி சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் எக்ஸ்ப்ரெஷன் மற்றவங்களுக்கு ட்ரிகர் ஆகுதோ, இல்லை ஒரு சீரியஸான டாபிக் போயிட்டு இருக்கும்போது அவங்க காட்டுற எக்ஸ்ப்ரெஷன் மற்றவங்களுக்கு வந்து ப்ரோவோக் ஆகுதோ, அப்படி தான் அந்த சிரிப்பு இவங்க பண்ணுறது அப்படி தான் இருக்கும். இவங்களும் வந்து லேஸ்பட்ட ஆள் கிடையாது. இவங்க எவ்வளோ பேரை ட்ரிகர் பண்ணுவாங்க, ப்ரோவோக் பண்ணுவாங்க, இல்லை எப்படிலாம் பொய் சொல்லுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த இடத்துல தீபக் வந்து கண்டிப்பாக டென்ஷன் தான் இருக்கணும். ஆனால் கேப்டனாக இருக்கிறதுனால அவர் எப்படி பொறுமையாக இருந்தாருன்னு தெரியல.
ஆக்சுவலி அந்த பாய்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்தோடனே அவ்வளோ பொறுமையாயிடுறாங்கங்க. அது எப்படின்னு தெரியல. மஞ்சரியாக அதை மிஸ் பண்ணிட்டாங்க. தர்ஷிகா கூட கொஞ்சம் சமாளிச்சாங்கன்னு சொல்லலாம். மஞ்சரி வந்து கோவப்பட்டாங்க, இல்லைனா கோவப்பட வேண்டிய இடத்துல கோவமே படலை, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. பட் ஆனால் அருண் ஆகட்டும், அந்த விபி டாஸ்க் வரும்போது ஆகட்டும், இப்போ தீபக் ஆகட்டும், போன வாரம் வரைக்கும் ஆட்டிடியூட் காட்டின தீபக் ஆகட்டும், அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்தோடனே அவ்வளோ பொறுப்பாக மாறிடுறாங்க. அது which is good அப்படின்னு சொன்னாலுமே அதை அவங்க கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அந்த கேப்டன்சி டாஸ்க் ஆனோன்னு பேக் டு ஃபார்ம் போயிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அதை தான் தீபக்கும் பண்ணுவாரான்னு தெரில. ஆனால் இந்த இடத்துல இந்த பொண்ணு இந்த ட்ரிகரிங் இவ்வளோ ட்ரிகர் பண்ணாலும் அவர் ரொம்ப நிஜமாகவே வந்து பொறுமையாக தாங்க ஹேண்டில் பண்ணார். அது தீபக்கே கிடையாது. அந்த இடத்துல நம்ம வேற ஒரு தீபக்கை பார்த்த மாதிரி தான் இருந்தது. சாதாரணமாக கண்டஸ்டன்ட் தீபக் அவ்வளோ பொறுமையாலாம் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா நம்ம அது சௌந்தர்யா விஷயத்தில் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜாக்லின் விஷயத்துலையும் பார்த்துருக்கோம். இந்த சின்ன பொண்ணு இந்த பொண்ணுக்கிட்டே இவ்வளோ வந்து ஆர்கியூ பண்ணி பண்ணி அது வந்து நம்மளுக்கு ஒன் ஹவர்லேயே இவ்வளோ நேரம் காட்டியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் எவ்வளோ நேரம் போச்சுன்னு தெரில. அந்த பொண்ணு திருப்பி திருப்பி கேட்குது, அப்போ சிரிக்கக்கூடாதா? அது மனித இயல்பு இல்லையா? சிரிக்கிறது ஏன் உரிமை இல்லையா? நீங்கள் சிரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களான்னா, நான் சிரிக்கக்கூடாதுன்னே சொல், பொறுமையாக சிரிக்கக்கூடாதுன்னே சொல்லமா. நீ மைக் போடாதனால ஒருத்தர் டாஸ்க் பண்ணுறாரு. இப்போ கூட வந்து நீ அந்த முடி இந்த சைடு இருக்க, அந்த ஷோல்டர் மேலே அந்த முடி விழுது. ஸோ அது விழுறதுனால மைக் சரியாக கேட்கலன்னு பிக் பாஸ் சொல்கிறாருன்னா நீ அதை கரெக்ட் பண்ணிக்கணும் தான் நான் சொல்கிறேனே தவிர, நீ அதை சீரியஸாக சொல்லிட்டு இருக்க விஷயத்தினால சிரிச்சது தான் தப்பே தவிர நீ சிரிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, ஆனால் அப்போ சிரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அதாவது திருப்பி திருப்பி வீக்கெண்டில் நீங்கள் என்னை சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னதை அதோட என்னோட பர்சனல்குள்ளே நீங்கள் வந்து ஒரு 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 பொண்ணை சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூவை இவங்களே கண்டென்ட் எடுத்து கொடுத்து க்ரியேட் பண்ணி வீக்கெண்டில் நான் இஷ்யூ ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிற ஆங்கிளில் தான் அந்த பொண்ணு பேசுனது பார்க்க முடிஞ்சுது. ஸோ நான் ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறேன் பாருங்கள், ஒன்றுமே இல்லாத விஷயத்த எங்கள் அப்பா வச்சு உங்களை கேள்வி கேட்க வைக்கிறேன் பாருங்கள். உங்கள் கேப்டன்சி எப்படி இருந்ததுன்னு சொன்னால் என்னை சிரிக்கக்கூட கூடாதுன்னு சொன்னார் சார் கேப்டனு. என்னோட இண்டிவிஜுவலில் என்னோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே வந்து என்னை சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னார் சார் அப்படின்ற ஆங்கிளுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணுன்ற மாதிரி அந்த பொண்ணு பேசின மாதிரி இருந்தது. ஒரு பக்கம் என்னம்மா பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது வந்து நான் மெச்சூரிட்டி இல்லாமலாம் அந்த பொண்ணு பண்ணதுன்னு சொல்ல மாட்டாங்க. நான் நிறைய வீடியோஸில் அந்த பொண்ணை பற்றி சொல்லியிருப்பேன். கிளவர் கன்னிங்னஸ் அந்த பொண்ணு, அவ்வளோதான். அது அந்த அதுலேயும் Sachana வெளில போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி தீபக் வந்து நாமினேட் பண்ணி ஒரு ரீசன் சொல்லியிருப்பார். நான் அதை நேற்று நாமினேஷன் ப்ராசஸில் சொல்லியிருப்பேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதுதான் கரெக்ட் ரீசன். எனக்கு தெரிஞ்சு தீபக் பண்ண ஒரு உருப்படியான வேலை, நான் அந்த பொண்ணை நாமினேட் பண்ணது ஓகே தான். ஆனால் அதுக்கு ஒரு ரீசன் சொல்லியிருப்பார் பாருங்க, அதுதான் அல்டிமேட் ரீசன். நிஜமான ரீசனும் அதுதான். ஆனால் அந்த ரீசன் அங்கே சொல்லிட்டு இங்கே அந்த பொண்ணு முடியாது, அந்த பொண்ணு முன்னாடி அதை சொல்ல முடியாமல் கேப்டன்சி பொறுப்பு இருக்குன்றதுனால பம்மிக்கிட்டு அப்படியே அப்போ கம்முன்னு ஆயிடுவார் பாருங்க சைலண்ட்டாக அந்த பொண்ணுக்கிட்ட. அப்போ அந்த பொண்ணை வந்து பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பாவம் அப்படிங்கிற மாதிரி, ஐ மீன் அந்த பொண்ணு பாவம் இல்லை, சாரி, அவர் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடிஞ்சது. ஸோ என்ன சொல்கிறது, இப்படி தாங்க இந்த இந்த அந்த கான்வர்சேஷன் போச்சு. ஸோ இது எனக்கு வந்து சிரிக்கிறதா இல்லை தீபக் பார்த்து கஷ்டமாக இருந்ததான்னு கேட்டால், எல்லாரையும் எப்படி வச்சு செஞ்சீங்க தீபக், இப்போ வந்து இந்த பொண்ணுக்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஓகே கைஸ், நம்ம மற்றதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.